ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அறுவடை வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், டிப்ஸு வீடியோ வந்து தனியாக கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க. ஃபீவர், கோல்டு இந்த மாதிரி ஆகிட்டனால வீடியோ போடலை. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது மைக்கை ஆன் பண்ணாமல் வீடியோ எடுத்துட்டேங்க. அதனால் அதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேங்க. உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், க்ரோ பேக்ஸ் இதெல்லாம் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இது கூடவே நம்மகிட்ட கோவக்காய் செடியும் கிடைக்குங்க. அந்த நீட்டு கோவக்காய் நம்மள்கிட்ட கிடைக்கும். அதுவும் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை பண்ண போகிறது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த முலாம்பழம்ங்க. ஆரஞ்சு கலர் முலாம்பழம். இப்போ தான் நிறம் வந்து மாற ஆரம்பிக்குது. வீட்டில் கொண்டு போய் கட் பண்ணி வச்சோம்னா பழுத்துரும். பார்த்தீங்களா, கொஞ்சம் ஆரஞ்சு கலர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஏன் முன்கூட்டியே கட் பண்ணுறேன், செடியிலே இன்னும் பழுக்கட்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அது என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொடி கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குதுங்க. காய் நல்லா பெருசாக இருக்குது. அது முத்த முத்த கொடி தாங்கலைங்க, கொஞ்சம் காயிற மாதிரி இருக்குது. அதனால தான் சரி பறித்து வச்சிடலாமே அப்படின்ட்டு சொல்லி பறித்து வச்சேங்க. லைட்டாக அமுங்க கூட ஆரம்பிச்சிருச்சுங்க. நாளைக்கே வந்து இது பழுத்தணும். பழுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், சர்க்கரை போட்டும் அப்படியே சும்மாவும் சாப்பிடலாம். நான் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா சர்க்கரை போட்டு சாப்பிடுவேங்க. பக்கத்துலேயே இன்னொரு கொடி இருக்குது. இதில் காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தாங்க இருக்குது. சின்னதாக இருக்கும்போதே பழுக்கிறனால இந்த கொடி வந்து காயில். ஏற்கனவே இதில் ஒன்று நான் பறிச்சிட்டேன். பழுத்தே கவருக்குள்ளே விழுந்து இருந்தது இல்லைங்களா, அந்த கொடி தான் இது. இப்போ கூட ஒன்று இருக்குது, கவர் போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். முலாம்பழம்லாம் எல்லா சீசன்லேயும் தாராளமாக வளர்க்கலாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் ஒன்று கேட்டிருந்தீங்க இல்லையா, போன வீடியோவில் வந்து பீர்க்கங்காய் வந்து எங்களுக்கு பிஞ்சு வந்து பழுத்து போயிடுது, அது எப்படி பாலினேட் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் இல்லை, முலாம்பழத்தில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் பீர்க்கங்காயில் பண்ணிக்கிங்க. இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது வந்து பெண் பூ. பெண் பூக்கு அடியில் பார்த்தீங்கன்னா காய் மாதிரி இருக்கும். இப்போ நான் கையில் பறிக்கிறது வந்து ஆண் பூ. ஆண் பூக்கு அடியில் வந்து காய் போன்ற தோற்றம் இருக்காது. அந்த ஆண் பூக்களை வந்து கிள்ளி எடுத்துக்கிட்டு அந்த இதழ்களை கிள்ளி எடுத்துங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா மகரந்த துகள்கள் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பெண் பூவோட அந்த சிக்மா பார்ட்டில் லைட்டாக டச் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு மகரந்த சேர்க்கை வந்து நடந்துடும். காய் வந்து உங்களுக்கு வந்துடும். இதே மாதிரி பீர்க்கங்காய், சொரக்காய் இதிலெல்லாம் பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்து காய் வந்து வந்துடும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த பீர்க்கங்காய், சொரக்காய் இதில் தாங்க நமக்கு வந்து காய் வந்து வராது. அது ஏன்னா மாலை நேரத்தில் பூக்குது. சில நேரம் இருட்டி கூட போயிடுறனால இருட்டினதுக்கப்புறம் தேனீக்கள் வராது, பட்டர்ஃப்ளை, வண்டு எதுவுமே வராது, பால்நெட் வந்து ஆகாது சில நேரம். அதனால தான் காய் வந்து நமக்கு வராமல் போயிடுது. அதனால் அது ரெண்டுத்துக்கும் பண்ணி விடுங்க, உங்களுக்கு காய் வந்து வந்துடும்.
அடுத்து இன்றைக்கி அறுவடையில் ஸ்பெஷல் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்ம போட்டு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து அறுவடைக்கு வந்துருச்சு. சும்மா வெங்காயத்தாள் எதுக்காவது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு நட்டு விட்டேங்க. நமக்கு டூ இன் ஒன் ஆயிடுச்சுங்க. இது நமக்கு வெங்காயமும் கிடச்சிருச்சு, வெங்காயத்தாளும் கிடச்சிருச்சுங்க. வெங்காயம் வந்து நல்லாவே விழுந்துருக்குது. இன்றைக்கி பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தாள் இன்னும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி உங்கள்கிட்ட அடுத்த அறுவடை வீடியோவில் வந்து காமிக்கிறேங்க, எவ்வளோ வெங்காயம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. ரெண்டு பாட்டில் வந்து போட்டு விட்டுருந்தேன். ரெண்டு பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் நல்லா பெருசு பெருசாக இருக்குது, இன்னொரு பாட்டில் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. அது மண்ணில் வந்து சத்து பற்றாக்குறையாக இருக்கும். இப்போ நான் பறித்தது வந்து நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது. அடுத்த பாட்டில் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜூன் மாதமே போட்டிருந்தோங்க. ஏன்னா இனிமேல் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அது சென்னையில் சொல்லவே வேண்டாம், மழைக்கு எப்போ பாரு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது வெங்காயம் கொஞ்சம் அழுகி போனாலும் போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஜூன் மாதமே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மழைக்குள்ளே நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மழை முடிஞ்சு நவம்பர் டிசம்பருக்கு மேலே போட்டு விடலாங்க. சின்ன வெங்காயம் வந்து நம்ம அந்த குட்டி குட்டியான அந்த சின்ன வெங்காயத்தை நட்டாலே போதும். இது விதை விதை போட்டுலாம் வளர்க்க வேண்டாம். குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், அதை நான் வந்து நடவு பண்ணால் போதும். பழைய வெங்காயமாக இருக்கணும், புதுசாக இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்குங்க. நிறையவே கிடச்சிருக்குதுங்க வெங்காயம். அடுத்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோங்க. கத்திரிக்காய் நிறையவே இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம பறித்தது வந்து பவானி கத்திரி. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை கத்திரி. பச்சை கத்திரிலேயே பச்சை குண்டு கத்திரியும் போட்டிருக்கேன், நீட்டு கத்திரியும் போட்டு விட்டுருக்கேங்க. கத்திரிக்காய் அறுவடை பண்ணிக்கிட்டே ஒரு டிப்ஸு கத்திரிக்காயில் என்னென்னா, கத்திரிக்காயில் வந்து இந்த மெக்சிகன் பீன் பீட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிறைய வருங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் நிறைய இருக்குது அந்த மெக்சிகன் பீன் பீட்டல், அதாவது போலி பொறிவண்டு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம பார்த்தாலே அதை எடுத்து போட்டு காலி பண்ணிடலாம். மேலேயே இலைக்கு மேலேயே இருக்கும். ரெண்டு வண்டு இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா போலி பொறி வண்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மை செய்கிற வந் நன்மை செய்கிற லேடி பக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஆனால் தெரியும். போலி பொறி வண்டு மேலே பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்கும், கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். இதே நமக்கு நன்மை செய்கிற லேடி பக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் லைன் அப்படி க லைன் போட்ட மாதிரி இருக்கும், மேலேயும் கீழேயும் போய் வந்த மாதிரி. ஆனால் வந்து போலி பொறி வண்டை நம்ம கையால் எடுத்து காலி பண்ணிடலாம். அந்த லேடி பக்கை வந்து நம்ம தொடும்போதே அது ஓடி போயிடும், அப்படியே குடு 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 குடுன்னு ஓட்டமாக ஓடி போயிடும். அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த போலி பொறிவண்டு வந்து கத்திரிக்காய் செடிகளை வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணுங்க. இலைகளை வந்து அரிச்சிரும். அப்புறம் அது முட்டையிட்டு அதோட லார்வாக்கள் ரொம்ப ப்ராப்ளம் பண்ணிடும். இது வந்து கத்திரிக்காயிலையும் பாவக்காயிலையும் இருக்கும். அதை பார்த்து காலி பண்ணிவிடுங்க. நான் முடிஞ்சால் இன்னொரு வீடியோவில் அந்த வண்டை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு ஆறு நிமிஷமாக வந்து மைக் ஆன் பண்ணாமையே வீடியோ எடுத்துட்டேங்க. இனிமேல் வர வீடியோ வந்து நேச்சுரலாக நேர்லேயே பேசுனது தான் வரும்.
அவ்வளோதாங்க. இன்னும் உள்ளே போகலாம். நேத்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பை தக்காளி செடி வந்து நடவு பண்ணணுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் உள்ள இங்கே இங்கே ரெண்டு நட்டிருக்கோம். அப்புறம் அந்த சைடு அப்படி உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நட்டிருக்கேன். லைபீரியா tomato வும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பெரின்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுவும் வந்து நட்டிருக்கோம். இதில் ஒரு நாலு, அதில் ஒரு நாலு, எட்டு செடி கிட்ட நட்டிருக்கேங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெண்டைக்காலாம் கொஞ்சம் போடணும். பழைய செடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அறுவடை முடிய போகுது. அதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு, அந்த பேக்கில் இருக்கிறதெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டு மேலே மண் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து கீழே போட்டு ஒரு ஏழு பேக் வந்து வெண்டைக்காய் செடி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். கத்திரிக்காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா செரி tomato அங்கே இருக்குது. இதில் காய் பாருங்க, இங்கிட்டு வந்து பார்க்காம காய் சும்மா கொத்து கொத்தா இருக்குது பாருங்க. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதே என்னவோ தெரில, நிறைய காய் பிடிச்சிருக்குது. பழம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இன்னொரு செடி அங்கிட்டு இருக்குது, அதுலேயும் பழம் இருக்குது, போய் பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்க, மினி ஆரஞ்சு. இந்த பிளான்ட்ல நல்லா காய் காய்ச்சிக்கிட்டே இருந்ததுங்க. என்ன ஆகும்னா அடிக்கடி வந்து மணத்தக்காளி செடி வந்து இதில் வளர்ந்து வளர்ந்து வந்துடும். நாங்களும் சரி கீரை பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருவோம். அதனாலேயே இந்த செடி கொஞ்சம் டல்லாகிக்கிட்டே இருந்தது. அதனால இப்போ என்ன பண்ணிட்டோம், மணத்தக்காளி செடியை வந்து பிடுங்கிட்டோம். இதில் பாருங்க, அந்த புழு இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெமன் பிளான்ட்லலாம் வர்ற புழு தான் இது. மழை காலம் வந்துச்சுன்னா இது அதிகமாக வரும். இது என்ன பண்ணீங்க, எடுத்து போட்டு காலி பண்ணிடுங்க. மோஸ்ட்லி அதுதான் வரும் இந்த லெமன் பிளான்ட்டுக்கு. சிட்ரஸ் வகையை சார்ந்த எல்லா செடியிலையுமே அந்த புழு வந்து இருக்கும். தோல் பறிக்கும் போதே தோல் உறிஞ்சிட்டு வருது பாருங்க.
அவ்வளோதான். நல்ல வாசனையாக இருக்குது. பூ வந்து நிறைய வைக்கிதுங்க இப்போ மறுபடியும். அந்த மணத்தக்காளி செடியை பிடுங்கின உடனே பூ வந்து நிறைய இருக்குது. பூ நிறைய வச்சிருக்கு. இங்கே பாருங்க, அழகா இருக்கு. நல்லா வாசனை கம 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 கமன்னு இருக்குதுங்க. ஆரஞ்சு வாசனை தான். இங்க பாருங்க, சூப்பராக இருக்கு. உங்கள்கிட்ட உரிச்சி தான் காமிச்சேன். சாப்பிட முடியாது, சும்மா சாப்பிட முடியாது. ஏன்னா பயங்கர புளிப்பாக இருக்கும். ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படி சொல சொலையாக இருக்குது பாருங்க. நல்ல வாசனை, சாப்பிட முடியாதுங்க, புளிப்பாக இருக்கும். கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம். வெண்டைக்காய் ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய் தாங்க இருக்குது. இதை தான் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காய் செடி, இந்த வெண்டைக்காய் செடி, இது இதெல்லாம் எடுக்கலான் இருக்கேன். இந்த பாட்டிலலாம் கொத்தமல்லி இருக்கிறனால இது கொத்தமல்லி அறுவடை பண்ணிட்டு தான் இந்த வெண்டைக்காய் பேக்கெல்லாம் காலி பண்ணணும். இந்த லைன் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு தான் மேலே இருக்க பையை இறக்கி அதில் கொஞ்சம் மண்புழு உரம்லாம் கலந்து விட்டு மறுபடியும் வெண்டைக்காய் போடலான் இருக்கேன். இப்போ வெண்டைக்காவே இல்லை பாருங்கள் தோட்டத்தில். வெண்டைக்காய் இருந்ததுன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அது அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்கே ஒரு காய் இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒரு செடி இருக்குது. மூணே மூணு காய் தாங்க இருக்குது. அப்புறம் நிறைய பேர் வந்து மண்ணில் வந்து நத்தை இருக்குது அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா? அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த புளிச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, நம்ம அரிசி கழுவுறது, பருப்பு கழுவுறது, இதெல்லாம் புளிக்க வச்சு மண்ணில் ஊற்றும் போது அது மேலே வரும். அந்த புளிப்பு வாசனைக்கு வந்து மேலே வரும். நீங்கள் அதை வந்து ஒரு கொல்ற மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. மாடியில் மண் அள்ளுறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அதை வச்சு அள்ளி கொட்டிடுங்க. நம்ம இயற்கை முறையில் அதான் பண்ண முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது கெமிக்கல் போட்டு அதை சாகடிக்க முடியாது இல்லைங்களா. நீங்கள் அதை பண்ணுங்க, அது மேலே வரும், அள்ளி போட்டுருங்க. அப்படி இங்கே ரெண்டு செரி tomato பழம் இருக்குது பாருங்க. முள்ளங்கி இருக்குது, பறிச்சுட்டு போயிடலாங்களா? இது பாருங்க, நம்ம நட்டு வச்ச சிகப்பு மூக்குத்தி அவரையெல்லாம் பந்தலுக்கு போக ஆரம்பிச்சாச்சுங்க. கொடிகள் சிகப்பு மூக்குத்தி அவரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறகு அவரை, அப்புறம் கோ கோழி அவரையில் பட்டை, அப்புறம் சிகப்பு, இது எல்லாமே போட்டுக்குவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே வளர ஆரம்பிச்சாச்சு. முள்ளங்கி பறிச்சுட்டு போயிடலாம் வாங்க.
போதும், மூணு போதும், அதை அப்புறமா பறிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துடுவோங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மினி அரைஞ்சி ஒரு ஆறு மினி அரைஞ்சி பறிச்சிருக்கோம். அப்புறம் கொஞ்சம் செரி tomato, ஒரு மூணே மூணு வெண்டைக்காய் இருக்குதுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே இருக்குது சின்ன வெங்காயம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிர்னி பழம் ஒன்று வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். அப்படியே வந்து முள்ளங்கி. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.